வணக்கம், உங்கள் Sathish Arumugam. Current affairs எப்படி படிக்கிறது, எங்கே படிக்கிறது, எந்த மாதிரி கேட்பாங்க, 1008 கேள்விகள் இருக்கும் கரண்ட் அஃபேர்ஸில். அதாவது அது கேட்குற கேள்விகள் எங்கேயோ ஒரு மூலையிலேருந்து கேட்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு இந்த மாதிரி 1008 கேள்விகள் இருக்கும். இதில் முக்கியமாக ஸ்கீம்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அதுலேயும் வந்து ரெகுலராக எந்த ஸ்டேட் ஃபஸ்ட்டில் லான்ச் பண்ணாங்க அப்படின்ற கொஸ்டின்ஸ் வந்து ரெகுலராக மோஸ்ட்லி ஒரு கொஸ்டின்ஸாவது அந்த மாதிரி இருக்கும். இப்போ ஜிகே டுடேயில் வந்து ஏகப்பட்ட கரண்ட் அஃபேர்ஸ், ஏன் கன்வென்ஷனல் ஜிகே கூட கொஸ்டின் அண்ட் ஆன்சர் டைப்பில் இருக்கும். அதில் ஃபுல்லாக படிச்சுட்டு இருக்கணுமா, தமிழ் படிக்கிறவங்களாம் கஷ்டமாக இருக்குது, இந்த மாதிரி நிறையா கொஸ்டின்ஸ் இருக்கும். குறிப்பாக government schemes India and states இந்த தலைப்பில் இருக்கும். அதில் சில முக்கியமான கொஸ்டின்ஸ் ட்ரை பண்ணலான்ட்டு ஒரு போட்டிருக்கோம். இதில் பார்த்தோம் அப்படின்னா எந்த ஸ்டேட் கம்ப்ளைண்ட் வாட்ஸ்அப் மூலமாக கம்ப்ளைண்ட் தொழில் முனைவோர் என்டர்பிரினர்ஸ் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு லான்ச் பண்ணியிருக்காங்க வாட்ஸ்அப் யூஸ் பண்ணி. இந்த கொஸ்டினில் நாம் என்ன பண்ணணும், ஆன்சர் வந்து கேரளா, அதோடு நிறுத்தணுமா, அந்த எக்ஸ்ப்ளனேஷன் படிக்கணுமா அப்படின்னா tamilnadu ஸ்கீமாக இருந்ததுன்னா புதுமை பெண் ஸ்கீமை பற்றி கொடுத்துருந்தாங்கன்னா அந்த ஸ்கீமை டீட்டெயிலாக படிக்கலாம். பட் மற்ற ஸ்டேட்டாக இருந்ததுன்னா அது 10 நிமிஷத்தில் தீர்ப்பாங்க, 7 நாளில் தீர்ப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் உள்ள டீட்டெயிலாக படிக்க தேவையில்ல. அந்த கொஸ்டினை படிங்க. வாட்ஸ்அப் திரும்ப நெட்டில் உங்களால் போயிட்டு படிக்கிறது கஷ்டமாக இருக்கும், இல்லை எல்லாத்தையும் படிக்கணும், அதனால் நோட்ஸ் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொஸ்டின்ஸை இது டைரக்ட் கொஸ்டின் உங்களுக்கு ஏற்கனவே ஒரு டைம் படிச்சிருந்தீங்க அப்படின்னா இதுவாக இருக்கும். இதுவே நிறையா குழப்பம். அந்த என்டர்பிரினர்ஸ் தொழில் முனைவோர் கம்ப்ளைண்ட் கொடுக்கறது வாட்ஸ்அப் வந்து கேரளா. அதே வாட்ஸ்அப் சாட்பாட் அந்த பேசுகிறது குழந்தைங்களுக்காக இது பண்ணது வந்து டெல்லி. இந்த மாதிரி சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்கிறத நாம் குறித்து வச்சுக்கணும். தனியாக ஏதாவது ஷார்ட்கட் போட்டு பேசிக்கணும். பெண்கள்கிட்ட வாட்ஸ்அப்பில் கேர்ள்ஸுக்கிட்ட வாட்ஸ்அப்பில் பேசுகிறதையே தொழிலாக வச்சுருக்காங்க. தொழில் முனைவோர் தொழில் வாட்ஸ்அப் கேர்ள்ஸுக்கிட்ட கேரளா, கேர்ள்ன்றது கேரளா, அந்த மாதிரி ஒரு ஷார்ட்கட் வச்சுக்கோங்க. அடுத்தது National Urban Technology Mission for Municipal Service and Urban Local Bodies, இது எந்த மினிஸ்ட்ரி கீழே வருது அப்படின்றது இது ஜென்ரலாக யூபிஎஸ்சி கீழே கொண்டு வர கொஸ்டின்ஸ், எந்த மினிஸ்ட்ரின்னு கேட்பாங்க. நமக்கு ஜென்ரலாக அந்த மாதிரி TNPSC யில் கொஸ்டின்ஸ் கேட்குறதில்ல. ஆனால் இதில் நம்ம என்ன படிக்கணும்னா இது என்ன ஸ்கீமு அப்படின்னா என்ன, urban ministry, National Urban Technology Mission, அந்த ஸ்கீம்னா என்னன்னு லைட்டாக பார்த்துக்கிட்டோம்னா நமக்கு கொஸ்டின் எப்படி கேட்பான்னா அந்த ஸ்கீம் ரிலேட்டடாக டெக்னாலஜிக்கல் இன்னோவேஷன், புதுமையான கண்டுபிடிப்புகள் முனிசிபல்லையும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அர்பன் லோக்கல் பாடிஸ்லேயும் கொண்டு வராங்க.
இந்த மாதிரி விஷயங்களை பார்த்துக்கிட்டு அது என்ன ஸ்கீமு அப்படின்னு பார்த்துட்டோம்னா நம்ம இந்த விஷயத்தை சொல்லி இது எந்த ஸ்கீம் கீழே வருது அப்படின்னு கேட்பாங்க. National Urban Technology Mission for Municipal Service and Urban Local Bodies. இது ஒரு அப்ரிவேஷன் ஏதாவது இருக்கான்னு பார்த்துக்கணும். ஜென்ரலாக நம்ம கேட்குறது ஒரு ஸ்கீம் பேரை கொடுத்து PMAY இதோட அப்ரிவேஷன் என்ன அப்படின்னு கேட்பாங்க. மீதி ஸ்கீம்ஸ் ஏதாவது இருந்தாலும் அது ரிலேட்டட் ஸ்கீம்ஸ் இருந்தாலும் அதையும் பார்த்துக்கணும். அடுத்தது எந்த state union territory child rights body, அதாவது NCPCR national child protection அந்த இது இருக்குல்ல கமிஷன், அந்த மாதிரி ஸ்டேட்டில் SCPCRன்னுவாங்க, ஸ்டேட் சைல்டு ரைட்ஸு. அதில் ஒரு ஸ்டேட்டோ அல்லது யூனியன் டெரிட்டரியோ இந்த மாதிரி வாட்ஸ்அப் சாட்பாட்னா இப்போ நம்ம நிறைய ஆன்லைனில் பார்த்துருப்போம். ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் தட்டினோம்னா அது ரிலேட்டட் அதுவே பதில் வரும். நிறைய இப்போ இந்த சர்வீஸ் சென்டர்லாம் நம்ம பண்ணியிருப்போம். அந்த மாதிரி குழந்தைங்களுக்காக எது பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நியூ டெல்லி. இப்போ இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வரும்போது என்ன பண்ணணும்னா, ஏற்கனவே வாட்ஸ்அப்னு ஒன்று படித்தோம், எதுக்காக படித்தோம் அப்படின்னு ரிமைண்ட் பண்ணணும். அது வந்து தொழில் முனைவோர் கம்ப்ளைண்ட் கொடுக்கறது. இது வந்து சைல்டு ரைட்ஸ், சில்ட்ரன் சம்மந்தப்பட்டது. குழந்தைங்கிட்ட நேரடியாக டெல்லினாவே நான் mostly central government, PM, president அந்த மாதிரி ஞாபகம் வச்சுப்பேன். இது ஸ்டேட் கவர்மெண்ட்டு தான் ஆக்சுவலாக லான்ச் பண்ணியிருக்கோம். நம்ம ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக பிரதமர் வந்து குழந்தைங்கிட்ட சாட் பண்ணுறாரு, குழந்தைங்கிட்ட வாட்ஸ்அப்பில் சாட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கணும். இன்னொன்று, இந்த மாதிரி வர கொஸ்டின்ஸை நல்லா கொஞ்சம் அக்யூரேட்டாக பார்த்துக்கணும். படித்தும் ஆன்சர் பண்ண முடியாத மாதிரி இருக்கும். டெல்லியா கேரளாவா அப்படின்னு குழப்பம். அதை கொஞ்சம் தெளிவாக நல்லா ஷார்ட்கட் ஏதாவது போட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி சைல்டு, பெண்கள், SC ST ஒடுக்கப்பட்டவங்க, இந்த மாதிரி நிறையா விஷயங்கள், பிற்படுத்தப்பட்டோர், இந்த மாதிரி விஷயங்களில் வர கொஸ்டின்ஸ்லாம் கொஞ்சம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். ஏன்னா இது ரெண்டு ஆங்கிளில் பார்க்கலாம். ஒன்று ஜிகே ஆங்கிள், இன்னொன்று சோஷியல் இஷ்யூஸில் சைல்டு, உமன் இந்த மாதிரிலாம் நிறையா இருக்கும். அந்த இதுலேயும் பார்க்கலாம். அதனால் இந்த மாதிரி கொஸ்டின்ஸில் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் அதிகமாக கொடுங்க. அடுத்தது இது PM Vikas scheme பட்ஜெட்டில் 2023ல் அனௌன்ஸ் பண்ணாங்க. இப்போ 2024 பட்ஜெட் இன்னும் அனௌன்ஸ் பண்ணல. அதனால் அதுக்குள்ளே எக்ஸாம் வருதுன்னா 2023 இல்லை. இது வந்து முதல்ல அனௌன்ஸ் பண்ணுறவங்க லான்ச் பண்ணுறது சில ஸ்கீம் பார்த்திங்கன்னா டிசம்பர், நவம்பர் இல்லை அடுத்த வருஷத்தில் கூட லான்ச் பண்ணுவாங்க. அந்த ஸ்கீம் எதுக்காக, யாருக்காக அப்படின்னு சொல்லி கேட்குறது. இது ஜென்ரலாக TNPSCயில் கேட்குற கொஸ்டின்ஸ் தான். இதோட விகாஸோட அப்ரிவேஷன் என்ன, அதோட விரிவாக்கம் என்ன அப்படின்னும் கேட்டிருக்காங்க. பிரதான் மந்திரி விஸ்வகர்மா கௌசல் சம்மன்.
இந்த கௌசல் அப்படின்றது திறன், ஸ்கில் சம்மந்தப்பட்டது. விஸ்வகர்மா, நம்ம விஸ்வகர்மான்றது ஆசாரி அந்த மாதிரி ஒரு கம்யூனிட்டியை சொல்லுவாங்க. அவங்க பார்த்திங்கன்னா ஆர்டிஷியன்ஸ், அதாவது கைவினை இல்லை தொழில், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குல்ல, கிராமத்தில் செய்கிற தொழில், அந்த மாதிரி இது அவங்களுடைய ஸ்கில்லை டெவலப் பண்ணுறதுக்கான ஸ்கில் ட்ரைனிங், ஆர்டிஷியன்ஸ், கிராஃப்ட்மேன் இவங்களுக்கான ஸ்கில் டெவலப் பண்ணுறது MSME, micro small medium enterprise, அதாவது சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனம் இருக்குல்ல, அவங்களுக்காக பிஎம் விகாஸ் ஸ்கீம் வந்து இதில் நம்ம படிக்க வேண்டியது பிஎம் விகாஸ் ஸ்கீம் வந்து ஆர்டிசியன்ஸ்க்கு, அந்த கைவினை இல்லை இந்த தொழிலெலாம் பண்ணுறாங்கள்ல, இன்னொரு அந்த சரியான வார்த்தை தமிழில் வரும் ஆர்டிசன்ஸ்னால், அந்த மாதிரி இதில் நம்ம பார்க்க வேண்டியது எதுக்காக, யாருக்காக, எந்த மினிஸ்ட்ரி, எம்எஸ்எம்இ கூட இது ரெண்டும் குழப்பிக்கூடாது. ஆன்சரில் எம்எஸ்எம்இயும் இருக்கும். அதில் கொஸ்டின்ஸ் வந்து பெனிஃபிஷியரி யார், இதனால் பயனடைவர் யார் அப்படின்னும் போது ஆர்டிஷியன்ஸ். ஸ்டூடெண்ட்ஸுக்கு அதேமாதிரி ஸ்கீம்ஸ் இருக்கும், டீச்சர்ஸுக்கு ஏதாவது ஸ்கீம்ஸ் இருக்கும். அந்த மாதிரி ஸ்கீம்ஸ் எல்லாம் இந்த மாதிரி ஆப்ஷன் படிக்கும்பொழுது நம்ம ரிவைண்ட் பண்ணி பார்த்துக்கணும், ஞாபகம் இருந்ததுன்னா, இல்லை புதுசாக படிக்கும்போது திரும்ப பார்க்கும்போது பார்த்துக்கலாம். இதில் பிஎம்ஏஒயில் பட்ஜெட் எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. நமக்கு ஜென்ரலாக அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்குறதில்ல. பிஎம்ஏஒயில் எவ்வளோ கொடுக்குறாங்க, 2000 ரூபா கொடுக்குறாங்களா, யாருக்கு கொடுக்குறாங்க, பிலோ பாவர்ட்டி லைனுக்கு கொடுக்குறாங்களா, இல்லை எல்லாருக்கும் கொடுக்குறாங்களா, கிராமத்துக்கு கொடுக்குறாங்களா, அர்பனுக்கு கொடுக்குறாங்களா, அதில் பிஎம்ஏஒய் you அர்பன்னு இருக்கும். அந்த மாதிரி தான் நம்ம கொஸ்டின் கேட்பாங்க. டோட்டல் பட்ஜெட் பொதுவாக கேட்குறதில்ல. ஃபேம் இந்தியா எந்த மினிஸ்ட்ரி கீழே வருதுன்னு சொன்னால் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஃபேம் வந்து மினிஸ்ட்ரி எந்த மினிஸ்ட்ரின்னு பொதுவாக நமக்கு கேட்குறதில்ல. ஆனால் ஃபேமோட அப்ரிவேஷன் 3 மார்க்கில் குரூப் 1ல் கேட்டிருக்காங்க வந்த புதுசில். Fast adoption and manufacturing of electric vehicles ஹைப்ரிட்னு ஒரு வார்த்தை வரும், அப்ரிவேஷன் தப்புன்னு நினைக்கிறேன். ஃபேம் இந்தியா அப்படின்றது ஹைப்ரிட் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸில் வேகமாக போகிற மேனுஃபேக்சரிங் பண்ணுறது. இது எல்லாமே இந்த என்வாயர்மெண்ட் இ வேஸ்ட்டை குறைக்கிறது, இல்லை மின் எரிபொருளை குறைக்கிறது, குளோபல் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டிய விஷயம். அதாவது என்வாயர்மெண்ட் சம்மந்தப்பட்டது எல்லாமே உலகம் வந்து இப்போ என்வாயர்மெண்ட்டுக்காக முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி ஓடிட்டுருக்கு. அதில் இ வேஸ்ட்டு, இ சம்மந்தப்பட்டது, எக்கனாமி என்வாயர்மெண்ட் சம்மந்தப்பட்டதில் இது ஒரு முக்கியமான இது. பெட்ரோல் இல்லாமல் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ், அப்போ இது சம்மந்தமாக ஏதாவது சார்ஜிங் ஸ்டேஷன் எங்கே முதல்ல வந்தது, அந்த மாதிரி இது. ஃபேம் இந்தியாவோட அப்ரிவேஷன் என்ன, ஏற்கனவே ப்ரிலிம்ஸ்லேயும் கேட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் நம்ம tnpsc படிக்கணும்னா ஃபேம் இந்தியா ஃபஸ்ட்டு வந்து எப்போ வந்தது, 2015 16லேயே முதல்ல வரும். அப்போ அடுத்தது ஃபேஸ் 2, ஃபேஸ் 3 இந்த மாதிரி ஃபேம் இந்தியா பார்க்கும்போது அந்த Bharat norms BS1, BS2, BS3, BS4, BS6 இப்போ எந்த ஸ்டேஜில் இருக்கிறோம், பிஎஸ்னால் என்ன, அந்த மாதிரி சில விஷயங்கள் படிக்கலாம். இது வந்து ஹெவி இண்டஸ்ட்ரி மினிஸ்ட்ரி வந்து கொண்டு வந்தது. அதாவது எந்த ஸ்டேட் வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ்க்கு பாலிசி கொண்டு வந்தாங்க, நியூ பாலிசி. நான் பார்த்தீங்க எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸுக்கு தமிழ்நாட்டிலையும் கூட ஒரு பாலிசி கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் ஆக்சுவலாக ஆப்ஷன் tamilnadu இல்லை, பஞ்சாப்னு இருக்குது. தமிழ்நாட்டில் நிறைய பாலிசிஸ் ரீசெண்டாக குரூப் 1 மெயின்ஸ் படிக்கும்போது பார்த்தா நிறைய பாலிசிஸ், புது புது பாலிசிஸ்லாம் வந்து வந்திருந்தது. அந்தந்த பாலிசிஸ் வருஷம் என்ன அப்படின்னு பார்த்துங்க. இது ஆக்சுவலாக பஞ்சாபில் 2022ல் அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம tamilnadu ஸ்கீம் வருது. புதுமை பெண் திட்டம் கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்டுக்காக எந்த ஸ்டேட் இம்ப்ளிமெண்ட் பண்ணுது அப்படின்னு கேட்குறாங்க. tamilnadu. tamilnadu ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் அதில் நம்ம எவ்வளோ கொடுக்குறாங்க, யாருக்கு கொடுக்குறாங்க, எதுக்காக கொடுக்குறாங்க, இந்த மாதிரி டீட்டெயிலாக கீழே இருக்கும். இந்த டீட்டெயில் பத்தாது, நம்ம tamilnadu கரண்ட் அஃபேர்ஸ் ஏதாவது tnpsc portal அந்த மாதிரி விஷயங்கள் இல்லை ஸ்கீம்ஸு இந்த மாதிரி இதில் இன்னும் டீட்டெயிலாக படிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் கலைஞர் அந்த சொட்டு நீர் கிடையாது, ஏதோ ஒரு ஸ்கீமில் வந்து டீட்டெயிலாக கொடுத்துருந்தாங்க. இதில் ஏதோ அப்ஜெக்டிவ் இல்லை, தரிசு நிலத்தை மேம்படுத்துறது, நீர் சொட்டு நீர் அளிக்கிறது, இந்த மாதிரி உள்ள டீட்டெயிலாக நல்லா அது இதெல்லாம் ஒரு ஃபேமஸான ஸ்கீம் அப்படின்னும்போது ஒரு 10 பாயிண்ட்ஸ் அது சம்மந்தமாக இருக்கிற ஃபேக்ட்ஸ் அந்த மாதிரி விஷயங்களை டீட்டெயிலாக ஃபஸ்ட்டு எங்கே லான்ச் பண்ணாங்க, எந்த டேட்டில் லான்ச் பண்ணாங்க, யார் லான்ச் பண்ணா, எந்த மினிஸ்ட்ரி கீழே வருது, tamilnadu ரொம்ப முக்கியமான ஸ்கீம்ன்றதால எவ்வளவு கொடுக்குறாங்க, அப்போ ரெண்டாவது ஃபேஸ், மூணாவது ஃபேஸ் அந்த மாதிரி அடிக்கடி போயிட்டே இருக்கும். இது எத்தனை கட்டம் அதெல்லாம் பெருசாக கேட்க மாட்டாங்க. இருந்தாலும் அந்த மாதிரி கொஞ்சம் எவ்வளோ டீட்டெயிலாக அது சம்மந்தமாக படிச்சிக்கணுமோ, ஏன்னா நல்லா தெரிஞ்ச கேள்வி, இதை யோசிக்காமல் விட்டோமே, அதை ஒரு டைம் ரீட் பண்ணால் கூட ஞாபகம் இருக்கும். அந்த மாதிரி கொஸ்டின்ஸில் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ரோபோ யூஸ் பண்ணி இந்த சாக்கடை இந்த கழிவுகள்லாம் வந்து க்ளீன் பண்ணுறது ஃபஸ்ட்டு ஸ்டேட் எது? கேரளா. பண்டிகூட்னு சொல்லி க்ளீன் பண்ணுறதுக்காக குருவாயூரில் இது பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி இது வந்து ஜென்ரலாக குருவாயூர் எந்த டவுனில் அப்படின்ற மாதிரி கேட்கலாம். ரொம்ப அடுத்த கட்டத்துக்கு போக தேவையில்ல, அது எவ்வளோ நாள் ஆக்ஷன் இந்த மாதிரிலாம் இல்லாமல் எங்கே லான்ச் பண்ணாங்க அந்த ஸ்டேட்லேயே வந்து கேரளான்றதுக்கு பதிலாக குருவாயூர்னு சொல்லி ஆப்ஷன் இருக்கலாம். இப்போது ரெண்டு கேள்வி படிக்கும்போது ஏற்கனவே கேரளா எதுக்கு படித்தோம், வாட்ஸ்அப் தொழில் முனைவோர் கம்ப்ளைண்ட்டு. அடுத்தது இதில் வந்து பார்த்திங்கன்னா ரோபோ யூஸ் பண்ணுறோம், கேர்ள்ஸ்லாம் ரோபோ மாதிரி இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஏதோ ஒன்று உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஷார்ட்கட் வச்சுட்டு அந்த எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணணும். இந்த மாதிரி நிறையா கொஸ்டின்ஸ் படிச்சுட்டு கடைசியாக tamilnadu விட்டுருவோம், அது தனி ஒரு பெரிய ஏரியா. கேரளா எதுக்கு எதுக்கு வருது, ஆந்திரா எதுக்கு எதுக்கு வருது, இந்த மாதிரி சில ஸ்டேட்ஸு பேரை சொன்னாலே அதில் இந்தந்த ஸ்கீம்ஸ் வந்திருக்கு, இது இது முக்கியமான ஸ்கீம்ஸ் வந்திருக்கு, இங்கே வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் வந்திருக்கு, இல்லை இங்கே வந்து இவங்க ஒரு ஸ்கீம்ஸ் இதை பண்ணியிருக்காங்க, இது ஃபஸ்ட்டு ஸ்டேட்டு, ராஜஸ்தானில் என்ன, குஜராத்தில் என்ன, இல்லை இங்கே ஒரு உலகிலேயே மிகப்பெரிய சிலை தொடங்கியிருக்காங்க, அது எந்த ஸ்டேட்டு எந்த இடம், நார்த் ஈஸ்டில் என்ன, இல்லை வந்தே பாரத் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு விடுறாங்க, இல்லை புல்லட் ட்ரெயின் முத முதல்ல எங்கே விட்றாங்க, இந்த ஸ்டேட்டில் விட்றாங்க, இந்த லொக்கேஷன் விட்றாங்க, வாட்டர்வேஸ், இந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி கரண்ட் அஃபேர்ஸில் வேறு எங்கேயாவது படித்தது கூட ஒரு ஸ்டேட் எடுத்துட்டோம்னா அது 10 கொஸ்டின்ஸுக்கு ஆன்சராக இருக்குது அப்படின்னா அந்த 10 கொஸ்டினையும் ரீகால் பண்ணி பார்க்கணும். இந்த மாதிரி கரண்ட் அஃபேர்ஸை கொஞ்சம் செலக்டிவாக ரொம்ப முக்கியமான விஷயங்களை எடுத்து படிக்கும்பொழுது அது உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் ஏரியா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இன்னொன்று, இதெல்லாம் ஒரு 4 செகண்ட் தான். கொஸ்டினை பார்த்தோன்னே டிக் அடிக்க போகிறோம், ஷேர் பண்ண போகிறோம். அதிகபட்சம் 10 to 20 செகண்டில் இந்த கொஸ்டின்ஸை டைம் எடுத்திங்கன்னா உங்களுக்கு மேத்ஸுக்கு டைம் கிடைக்கும். ஈஸியாக ஸ்கோரிங் ஏரியா நிறைய பேர் நல்லா பண்ணிக்கிட்டே இருந்திருப்போம். கரண்ட் அஃபேர்ஸில் ஏரியா வரும்போது டோட்டல் கூட்டும்போது குறைஞ்சிரும், 10க்கு 5, 2, 3 அப்படின்னுவாங்க. நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸு இன்னொரு விஷயம், ரொம்ப உள்ளே போய் ரொம்பலாம் படிச்சுட்டு இருந்தீங்கன்னா அது ஒரு கடல் மாதிரி. அவன் கேட்பான் 2019 ஜிடிபி எவ்வளவு, 2018 எவ்வளவு, இப்போ 2024 இருப்போம், அது எங்கேயாவது ஸ்கூல் புக்கில் எங்கேயாவது இருந்திருக்கும், அதை கேட்பாங்க. நீங்கள் கரண்டில் ஃபுல்லாக படிச்சுட்டு போவீங்க, அதை விட்டுருவீங்க. அந்த மாதிரி நம்ம மாஸ்டர்லாம் ஆக முடியாது. ஆனால் இந்த மாதிரி கேள்விகள் வரதை ஆன்சர் பண்ணி 10க்கு 7, 8 போட்டிங்கன்னா போதுமானது. ஏற்கனவே என்ன எந்த மாதிரி படிக்கணும், என்னென்ன புக்ஸ் படிக்கணும், நிறைய விஷயங்கள் ஏற்கனவே கரண்ட் அஃபேர்ஸுன்ற தலைப்பிலேயே வந்து போட்டிருப்போம். அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். வெற்றி நமதே, வேலை நமதே, நாளையும் நமதே.